அத்தை, வெங்காயம் தக்காளி எல்லாம் போதுமா? இல்லை கூட கொஞ்சம் கட் பண்ணி தரவா? இல்லை துளசி, போதும். சரியா தான் கட் பண்ணியிருக்க. இப்படி தான் கணக்கு. இந்த எல்லாம் வதக்கி போட்டுட்டேன். தக்காளி வெங்காயத்தெல்லாம் கொஞ்சம் அந்த தண்ணி வத்தவே அந்த நண்டையும் போட்டு நல்லா வதக்கி அப்படியே அடுப்பு குறைச்சி மூடி வச்சுட்டா போதும். எல்லாம் ஒன்று மண்ணா வெந்து 10 நிமிஷத்துல ரெடி ஆயிரும். நண்டு வேக 5 நிமிஷம் தான், ஒரு கொதி தான். நம்ம மசாலா தான் ரெடி பண்ணணும். அத்தை, நான் இப்படியெல்லாம் வயக்கட்டுல எல்லாம் வந்து பொங்கி சாப்பிட்டதே இல்லை. அப்பாவோட குலதெய்வம் கோயில் இருக்குது, அங்க வருஷத்துக்கு ஒரு தடவை போவோம். அம்பிட்டு தான் பொங்க வச்சுக்கிட்டு வந்துருவோம். ஆனா இப்படியெல்லாம் பொங்கி சாப்பிட்டதில்ல. இதெல்லாம் எனக்கு புது அனுபவமா இருக்கு. ரொம்ப பிடிச்சிருக்கு மனசுக்கு. எம்பிட்டு பெரிய தோப்பா இருக்குது. பொண்ணுக்கு தெரியும், நாங்க முன்னெல்லாம் அங்கதான் வந்து சமைச்செடுத்து சாப்பிடுவோம். இந்த தோப்புல கிட்டத்தட்ட பாதி இடம் நமக்குள்ளதான் இருந்துச்சு முன்ன ஒரு காலத்துல. இப்ப இல்லை, எல்லாம் விலகி கொடுத்துட்டோம். எல்லாம் நமக்கு தெரிஞ்ச ஆளுதான் வாங்குச்சு. நல்ல தோப்பு, மாங்காய்லாம் அப்படி காய்க்கும். மாங்காய்லாம் சீசனுக்கு தானே காய்க்கும். இந்த மாமரம் அப்படி இல்லை, எப்பவுமே காய்ச்சிட்டு கிடக்கும். நல்ல ஒட்டு மாங்காய், ருசியா இருக்கும். என்ன செய்ய துளசி, எல்லாம் நேரமா இல்ல விதியா சதியா ஒண்ணுன்னு தெரியல, எல்லாம் கை மீறி போச்சு. சரி, போன நினைச்சு என்னைக்கும் கவலைப்படக்கூடாது. நீ வேணா சுத்தி பார்த்துட்டு வா. ஏன் மாறி எங்க மாறி கூட அந்த தோப்பெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வா, நல்லா இருக்கும் பாத்துக்க. நிறைய வாழைத்தோப்பு, மாந்தோப்பு, வயக்காடு, பம்பு செட்டு எல்லாம் இருக்குது. சும்மா ஒரு எட்டு சுத்தி பார்த்துட்டு வா. சரிங்க அத்தை, வருத்தப்படாதீங்க. ஒரு நோய் வந்துட்டா நம்ம துட்டெல்லாம் செலவழி பண்ண மாட்டோம். அந்த மாதிரி நினைச்சுக்கிடுங்க. அப்படி நினைச்சா நம்ம கையை விட்டு போனது நமக்கு பெரிய விஷயமா தோணாது.
என்னம்மா நண்டெல்லாம் ரெடி ஆயிடுச்சா? வாசம் ஆளை தூக்குது. நல்லா பசிக்குதுமா, சீக்கிரம் பண்ணுங்க.
ஏயா இந்தா முடிஞ்சிருச்சு. நண்டை மட்டும் போட்டு மூடி வச்சுட்டோம் பையன், 10 நிமிஷத்துல வெந்து போகும். நீ வேணா துளசியை கூப்பிட்டு இந்த தோப்பெல்லாம் சுத்தி சுத்தி காமிச்சு வாயேன். அவளுக்கு இப்படிலாம் பண்ணி சாப்பிட்டது இல்லையா, ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படி இப்படின்னா அதான் சொல்லிட்டு இருக்கேன். இதெல்லாம் ஒரு காலத்துல நம்ம தோப்புன்ட்டு. சரியா, அவளை கூட்டிட்டு போய் சுத்தி காமிச்சிட்டு வா. அது கிடையாது சமையல் ரெடி ஆயிரும். அடேங்கப்பா, சின்ன மரமா இருக்கு, எம்புட்டும் காய். என்ன கைய வச்சா கூட எட்டுனாப்புல பறிச்சிடலாம் போல இருக்குதே.
ஆமா துளசி, இங்க 2-3 மரம் இப்படிதான் கட்ட சைஸ்ல தான் இருக்கும். நின்னாப்பிலே பிடுங்கி விடலாம் மாங்காய்லாம். இந்த மரத்துக்கு ஒரு வரலாறு இருக்கு, அது தெரியுமா? எங்க அப்பா இருக்காருல்ல, முன்னாடி தோப்புக்கெல்லாம் வேலைக்கு வரும்ல, நாங்களும் அப்பா கூட வந்துருவோம். அப்பா வேண்டாம்னு சொல்லும், நாங்க கேட்க மாட்டோம். நாங்களும் வாரோம் அப்படின்ட்டு கிளம்பிடுவோம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு இங்க வந்து அப்பா உட்காரும். அப்பா மடியிலேயே நாங்க இருந்து சாஞ்சுக்கிடுவோம். அது இந்த மரம் இங்கிட்டு வந்தாலே அப்பா ஞாபகம் தான் வரும் எனக்கு.
அப்படியா மாமா, இங்கதான் வந்து உட்காருவீங்களா? சரி, கவலைப்படாதீங்க, எல்லாம் ஒரு நாள் மாறும். மாறாதது என்ன இருக்கு சொல்லுங்க. ஒரு நாள் கண்டிப்பா மாமா நம்மளை தேடி வரத்தான் போறாரு.
என் கல்யாணத்தோடய எங்க அப்பா எங்கிட்ட இருந்தாலும் வந்துருவாருன்ட்டு ஆசைப்பட்டேன், வரல. இந்த சரவணன் கல்யாணத்தோடி வந்துருவாருன்ட்டு நினைச்சேன், அதுவும் வரல. பூமாரி கல்யாணத்துக்கும் அதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், அப்பா வந்துட மாட்டாருன்ட்டு.
நீங்க வேணா பாருங்களேன், நான் பேச்சுக்கு சொல்லல. பூமாரி கல்யாணத்துக்கு மாமாவும் முன்ன வந்து நிக்கதான் போறாரு, பாருங்க. மாங்காவை பாக்குறதுக்கே ஆசையா இருக்குங்க.
ரெண்டு மாங்காய் பிடுங்கிக்கலாமா?
இல்ல துளசி, எல்லாம் பிஞ்சு மாங்காவெல்லாம் கிடக்குது. இதை சாப்பிடவும் முடியாது, தோத்து போய் கிடக்கும். கொஞ்சம் விளையணும். விளையட்டுன்னு அவரு தெரிஞ்சவர் தான், அவர்கிட்ட சொல்லி ஒரு போய் மாங்காய் தானே கொண்டு தாரேன், சாப்பிட்டே இரி.
அதோ மேல பாருங்க, 4 மாங்காய் கிடக்குது. அம்புட்டு பெரிய மாங்காய். என்னை கொஞ்சம் தூக்குதீங்களா? நான் அந்த மாங்காயை எட்டுனாப்புல புடுங்கிடுறேன்.
ஆமா, என்ன துளசி, மேல நிறைய கிடக்குதா மாங்காய்?
மாமா பார்த்து கீழே கீழே போட்டுறாதீங்க.
அது எப்படி என் பொண்டாட்டி நான் கீழே போடுறேன்னா என்ன இப்படி ஒரு கேள்வி கேட்ட? உன்னைய தூக்கும் போது வெயிட்டே இல்ல, காத்தா இருக்குத.
அட நண்டு மனம் அங்க வர தூக்குது ஆளை. அதான் ஓடியாந்தேன். நல்லா கொதிச்சிருச்சுனத்த. இப்ப பார்க்கவே அள்ளி சாப்பிடணும் போல இருக்குது. ஆமா, அக்கா எங்க? இல்ல பொன்னி, அவளுக்கு அந்த தோப்பெல்லாம் பார்க்க ஆசையா இருக்குது. அதான் மாறிட்ட சொல்லி தோப்பெல்லாம் சுத்தி காமிச்சு கூட்டிட்டு வான்னேன். சுத்தி பார்க்க போயிருக்கா, இப்ப தான் போனா. ஆமா, அக்காவுக்கு தெரியாதுல்ல, அக்காவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த மாதிரி வயல்ல சாப்பிடுறது, இந்த சுத்தி பாக்குறதெல்லாம். இந்த பாருங்க, நீங்க கொடைக்கானல் ஊட்டிலாம் எங்களை கூட்டிட்டு போவானா, மாசத்துக்கு ஒரு தடவை இப்படி இங்க கூட்டிட்டு வந்தாலே போதும். எல்லாரும் ஒத்துமையா வந்து எதையாச்சும் பொங்கி சாப்பிட்டுட்டு, அட்லீஸ்ட் பொங்கி சாப்பிடாட்டாலும் வீட்டுல இருக்க பழைய சாதத்தையாவது கொண்டு வந்து சாப்பிடலாம். அது ஒரு சந்தோஷம் தானே. துணிமணி கொண்டுட்டு வரல, கொண்டு வந்திருந்தா அந்த அந்த குளத்துல போய் குளிச்சுட்டே போயிருக்கலாம். அதை ஞாபகமே இல்லாம போச்சு. பூமாரி தான் சொன்னான், அழகா ஆளுக்கு ஒரு சுத்தி துணி கொண்டு வந்தா குளிச்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டே போயிருக்கலாம் அப்படின்ட்டு.
என்னடி அடுத்தது குளிக்கிறதுக்கு பிளான் போடுதியாக்கும்? இந்தா நண்டை பிடிக்கேன் நத்தைய பிடிக்கேன்ட்டு சும்மா இருந்தவள கூட்டிட்டு வந்துட்ட. பாவம் அப்பத்தா தூங்கிட்டு கிடந்து இழுத்துட்டு வந்தாச்சு. இன்னும் அடுத்து குளிக்கிறதுக்கு பிளானு நல்லா இருக்குதுடி.
ஆமா, உங்களை என்ன கொடைக்கானலுக்கும் வேடந்தாங்கலுக்குமா கூட்டிட்டு போக சொல்லுதோம்? இந்தா இங்கிட்ட இருக்கிற வயக்காட்டுக்கு கூட்டிட்டு வர சொல்லுதோம். அதுவும் என்ன தினமா வரவங்க, மாசத்துக்கு ஒரு தடவை தானே.
வாயாடி, சரியான வாயாடிமா, உங்கள்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாது.
என்ன நான் வாயாடியா? நீ பேசுதான், பேசு பேசு.
என்ன முண்டக்குண்ணி ஒரு சைஸா முழிக்குதா? நம்ம இவ்வளவு ஒன்றும் வஞ்சு ஒன்றும் பேசலையே. சரவணா பார்த்து பேசு, பிற பின்னாடி கஷ்டப்பட போறது நீதான். இல்ல பொன்னி, சும்மா விளையாட்டுக்கு பேசுனேன்.
பொன்னி, நீ ஆசைப்பட்ட நண்டு குழம்பெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் கூப்பிடு. இந்தா நானும் சரவணனும் தூக்கிட்டு வரோம், சாப்பிடலாம். நேரம் ஆகுதுல்ல, மணி 2 ஆயிடுச்சு. ஆ சரிங்க அத்தை. பூமாரி இலை வெட்ட போனா இப்ப வந்துருவா. வந்ததுக்கு அப்புறம் இலைய போடலாம். அதுக்கிட்டே அக்காவும் அத்தானும் வந்துருவாங்கல்ல. கார்த்திகிட்ட பேசணும் போல இருக்குது. பாவம், போன் போட்டாரோ என்னமோ. வேணாம், நம்ம 2 நாள் அவர்கிட்ட பேசவே கூடாது. போன் போட்டாலும் அவரை மட்டும் பெரிய இதாட்டம் இருந்தார்ல, நம்மளும் அதே மாதிரி 2 நாள் இருக்கலாம். அப்பதான் நம்மளோட அருமை அவருக்கு புரியும். வீட்டுல போய் போன் எடுத்து பார்க்கணும், மிஸ்டு காலோ மெசேஜோ ஏதோ வந்திருக்கானன்ட்டு. இலைய கட் பண்ணிடலான்ட்டு வந்தான்னா எங்கிட்டு கட் பண்ண, எல்லாம் மேலாக்குல கிடக்குதே. ஒரு இலைய பிடிச்சாலும் மரம் சாஞ்சிரும் போல இருக்கு. ஏன்னா தண்ணி போற பாதையில இருக்குது வாழை மரம். பேசாட்டு சரவணன்டே சொல்லிடுவோமா, அவன் தான் பக்குவமா கட் பண்ணுவான். நம்ம எதுவும் இழுத்து போட்டுட்டோம் அப்படிதான்.
அட நம்ம ஆளு. அட இங்க பாருடா, நம்ம தேடி வந்த மாதிரி பூமாரியும் நம்மள தேடி வந்திருக்கா. நான் இதுல இருந்து என்ன தெரியுது? எனக்கும் பூமாரிக்கும் மைண்ட் தாட் ஒண்ணு போல இருக்குது. உடனே இது பண்ணக்கூடாதே, இவளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும். ஏதோ கண் திருஷ்டி பட்டுருச்சுன்னு நினைக்கேன். சாரி பூமாரி, அவன்கிட்ட பேசக்கூடாது, உன் கால் அட்டன் பண்ணக்கூடாதுலாம் நான் நினைக்கல. என்னவோ சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு. பூமாரி
யாரு யாரு விளையாடுறீங்க? ஏய் பொன்னி விளையாடாத. நானே ஆள் யாரும் இல்லையே, ஏன் எப்படி புடுங்கன்ட்டு இருக்கேன். இந்நேரம் உனக்கு என்ன விளையாட்டு? கையெடு பொன்னி.
ஓஹோ, நான் பொன்னி இல்ல, பேயி.
யாரு விளையாடாதீங்க. என்ன பயம் கட்டினது எங்க அண்ணன் சொன்னேன், உங்க தோலை உரிச்சு தொங்க விட்டுருவாங்க. ஒழுங்கா கையிடுங்க.
என்ன பூமாரி பயந்துட்டியா? என்ன உங்க அண்ணன் சொல்லி கொடுப்பியோ? எங்க போய் சொல்லி கொடு பாப்போம்.
ஏன் எங்க அண்ணன் சொல்லி கொடுக்க மாட்டேனோ? சொல்லி கொடுக்க தான் போறேன். என்கிட்ட பேசக்கூடிய வேலையெல்லாம் வச்சுக்கிடாதீங்க. உங்கள்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு துளி கூட விருப்பம் இல்ல. அதான் ஹாஸ்பிட்டல்ல என்ன சொல்லிட்டு வந்தோம்ல, வேற என்ன?
ப்ளீஸ் சாரி பூமாரி, சாரி. நான் வேணுக்கு ஒன்றும் பண்ணல, ஏதோ சுச்சுவேஷன் அப்படி அமைஞ்சிருச்சு, அதான். சாரி ப்ளீஸ், மன்னிச்சுக்க, நான் பண்ண தப்பு தான்.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, உங்கள்கிட்ட நான் பேசவே போறதில்ல. நீங்க என்கிட்ட 4 நாளா பேசல இல்ல, உங்களுக்கு ஒரு வாரம் பனிஷ்மெண்ட். உங்கள்கிட்ட நான் பேசவும் மாட்டேன், உங்க போனை எடுக்கவும் மாட்டேன். எதுக்கு இப்ப என்னைய மட்டும் பார்க்க வந்தீங்க?
பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு சொல்லி பேசிட்டு இருக்க.
ஆமா, பேச மாட்டேன், இனி பேசவே மாட்டேன். உங்களை யாரும் இங்கிட்டு வர சொன்னாங்க? போங்க முதல்ல.
சாரி பூமாரி, ப்ளீஸ் புரிஞ்சுக்க என்னோட சுச்சுவேஷனை. நான் பண்ண தப்பு தான், சரின்னா சொல்லல. என்ன ரீசன் இப்போதைக்கு நான் சொல்லல. கூடிய சீக்கிரம் ஒரு நாள் சொல்றேன், சரியா? ப்ளீஸ் உன்னை பார்க்கலான்னு தான் வந்தேன். நீ இருப்பியோ என்ன நினைச்சிட்டு வந்தா பார்த்தா நிக்கிற. நீ என்ன தானே தேடி வந்த? உண்மையை சொல்லு.
ஆமா, இவரை தேடிக்கிட்டு இந்த தோப்புக்குள்ள வராக. தோப்புல தானே உங்க வீடு? அப்படிலாம் இல்ல, உங்களை பாக்கறோன்ட்டு கனவெல்லாம் கண்டுட்டு இருக்காதீங்க. நான் இலைய பறிக்க வந்தேன். இந்தா எங்க வீட்டுல இருந்து எல்லாரும் வந்திருக்காங்க, அங்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்குதான் இந்த இலைய பறிச்சுட்டு போமேன்ட்டு வந்தேன்.
கோவப்படாத பூமாரி, கோவத்துல கூட எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா நீ?
போதும், ஐஸ் வச்சதெல்லாம் போதும், போங்க. உங்கள்கிட்ட பேச விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டே இருக்கேன், திரும்ப திரும்ப பேசிட்டே இருக்கீங்களே. பூமாரி, இலைய பறிச்சியா? சீக்கிரம் வா, சாப்பிட நேரம் ஆகுதுல. ஆ, இதோ வந்துட்டேம்மா. சரி சரி, அங்கெல்லாம் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிட போறேன். நான் போய் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நீங்க வாரீங்க. அதுவும் ஏதோ திடீர்னு ஏதாச்சமா பாக்குற மாதிரி பார்த்து எங்க அப்பத்தா எல்லாட்டையும் என்னன்னு கேக்கீங்க என்ன?
சரி, கேஷுவலா வரணும் அவ்வளவு தானே, வர்றேன். என்னோட கோவம் தீர்ந்துட்டு தானே?
யார் சொன்னாங்க? உங்க மேல எனக்கு கோவமா தான் இருக்கேன், கோவமா தான் இருக்கேன், கோவமா தான் இருக்கேன். சீக்கிரம் வந்துருங்க.
கோவமா இருக்கேன்னு சொல்லுகா, சீக்கிரம் வந்திருக்கேன்னு சொல்றா. உன் கோவம் எவ்வளவு நேரம் எனக்குல தெரியும்.
அத்தை சூப்பரா இருக்குத்த. இந்த நண்டு தொக்கு பண்ணவ கையில தங்க காப்புதியம் போடணும், அம்புட்டு ருசியா இருக்குது. அப்பா அப்பா, நாக்குல அந்த டேஸ்ட் அப்படியே நிக்குது அத்தை. அத்தை, இந்த நண்டு சாப்பிட்டா சளியெல்லாம் இறங்கிடுமாமே பொன்னி சொன்னா, அப்படியே அத்தை? ஆமா துளசி, சளின்ட்டாலே நண்டுதியன். முன்னாடி உன் மாமனாரு பிள்ளைகளுக்கு என்ன செய்யும், இந்த பனி காலத்துல சளி பிடிக்கும்ல, அப்போ என்ன செய்வாரு, நண்டு அப்படிதான் புடிச்சிட்டு வந்துருவாரு. காலையிலே நண்டு ரசம் வச்சு எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு கப்பு அந்த நண்டையும் கடிச்சு தின்னுங்கடான்றாரு. எல்லாம் அந்த ரசத்தையும் குடிச்சு நண்டையும் கடிச்சு சாப்பிடும். அப்படி சளி உடனே போயிரும். காலையில சாப்பிட்டா நொய்யன் சாயந்தரத்துக்குள்ள சளி எங்கிட்டு போகுதுன்னே தெரியாது. ஆமா, என் மாமன் இருக்கிற வரை அப்படிதான் எல்லாம் பிள்ளைகளுக்கு வக்கனையா வாங்கிட்டு வருவான். ஒரு கைசா எங்க போனான்னு தெரியலையே.
எப்பா இன்னும் ஆரம்பிக்கலையேன்ட்டு பார்த்தேன். ஏ அப்பத்தா ஆரம்பிச்சிடாத, ஏ முருகேசா அப்படின்ட்டு பெசாட்டு இரி.
ஏன்டா சரவணா, என் மவனை பத்தி நான் பேசுனேன்? எனக்கு என் மவன் பெருசு தானே. என் மவன் இருக்கிற வக்கனையா வாங்கி போட வேண்டாம் செஞ்சான், அதானே சொல்லுதேன். உங்களுக்கு என்ன, இந்த என் பிள்ளைய காங்களேன்ட்டு அதோட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். பிள்ளை இல்லாட்டா அவங்களுக்கு தான் தெரியும். நம்ம பிள்ளை எங்கிட்டு போச்சோ சாப்பிட்டோ என்னமோன்ட்டு. அப்படிதான் ஒவ்வொரு நாளும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். எங்க போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கானோ என்ன செய்தானோ.
அதெல்லாம் நல்லா தான் இருப்பாரு. போனவருக்கு வழி தெரிஞ்சில்ல, அதே மாதிரி வர்றதுக்கும் வழி தெரியணும்ல. வருவாரு போனது மாதிரி. நீ பெசாட்டு இரி, எதை நினைச்சு கவலைப்பட்டுட்டு உடம்பு போட்டு கெடுத்துட்டு இருக்காத. இந்தா நண்டு ரசம் வச்சிருக்கல, சாப்பிடு. சும்மா இருடா சரவணா, எப்ப பாரு அப்பதான் ஏதாவது சொல்லிக்கிட்டு. அவங்க மகனை காணலேன்ட்டு அவங்க வருத்தப்படுதாங்க.
அப்படி சொல்லுடா என் பேராண்டி. எனக்கு என் மவன் நினைக்க கூட உரிமை இல்லை போல சரவணா பேசுறத பார்த்தா.
சரவணா அங்கிட்டு பாரு, டாக்டர் தம்பி மாதிரி இருக்குது. இந்நேரம் அந்த வயக்காட்டுல அவர் என்ன செய்தாரு பாருடா, அவரு தானே? அட வாங்க டாக்டர் தம்பி, எப்படி இருக்கீங்க? வாங்க உட்காருங்க, சாப்பிடலாம்.
இல்ல வேணாம் ஆண்டி, நான் இப்பதான் சாப்பிட்டு வந்தேன். என்ன இங்கதான் எல்லாம் சாப்பிடுவீங்களா ஆஃப்டர்நூனு?
அட்டேங்க அப்பா, என்ன ஒரு நடிப்பு. அதுக்கடையில போனை போட்டு வர வச்சுட்டாலோ. நம்மள்ட்ட பேசதே இல்ல, ரெண்டு வருஷம் சண்டைன்னா பெரிய ஆளாத்தான் இருக்கா. பேசிக்கிட்டு இங்கிட்டு வர்றதுக்குள்ள போனை போட்டாலே. <laughs> ஆன்ட்டி ஏன் அத்தைன்னு கூப்பிட வேண்டியது தானே? இல்ல தம்பி, இங்க வச்சு சாப்பிட மாட்டோம், வீட்டுல ஏன் வச்சு சாப்பிடுவோம். சமையல்லாம் ஆக்கிட்டோம். இந்த ரெண்டு மருமகளும் வயல்ல வச்சு நண்டெல்லாம் பிடிச்செடுத்து சமைச்சு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாங்க. அதே அப்பதே வந்தோம். இந்தா இப்பதான் வச்சோம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க டாக்டர் தம்பி. எங்க வீட்டுல இங்க சாப்பிடுவீங்களா என்னமோ.
ஐயோ அதனால என்ன இருக்கு, அப்படிலாம் இல்ல, நான் சாப்பிடுவேன். இப்பதான் வீட்டுல சாப்பிட்டு அப்படியே வாக்கிங் வந்தேன். வயிறு ஃபுல்லா இருக்குது, தப்பா எடுத்துக்காதீங்க.
சாப்பிட வேண்டியது தானே, ரொம்ப தான் இந்த பிகு பண்ணுவாரே. கேக்குதுன்ட்டு தப்பா எடுத்துக்காதீங்க தம்பி. இந்நேரம் வயக்காட்டுல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? யாரும் வர வேண்டியது இருக்கா தெரிஞ்சவங்க யாரும்?
இல்ல ஆண்டி, இன்னைக்கு மார்னிங் டியூட்டி. நான் எப்பவுமே டைம் கிடைக்கிற நேரம்லாம் இப்படி ரிலாக்ஸ் பண்ண இங்க வருவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த வயல், இந்த பம்பு செட்டு, இந்த தோப்புகள் அதெல்லாம் பார்க்க மைண்டுக்கே என்னவோ ஒரு ரிலாக்ஸா இருக்கும்.
பொய்ய பாறேன் அப்பா, பூமாரியே மிஞ்சிடுவார் போல இருக்கு போய் பேசுறதுல. அடியே உனக்கு இருக்குடி.
சரிங்க ஆண்டி, நீங்க சாப்பிடுங்க. சாப்பிடுற நேரம் டிஸ்டர்ப் பண்ற மாதிரி வந்துட்டேன். சரி சாப்பிடுங்க, அப்புறம் பார்க்கலாம். பாட்டிமா உங்க உடம்புக்கு எப்படி இருக்கு? கண்ணுக்கெல்லாம் இப்ப பரவாயில்லையா?
ஆமா டாக்டர், இப்ப எனக்கு கண்ணுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. எத்தனையோ ஆஸ்பத்திரி போய் கண்ணுக்கு ஒழுங்கா பார்வையே இல்ல. உங்க ஆஸ்பத்திரிக்கு ஒரு தடவை வந்தேன், கண்ணு நல்லா தெளிவா இருக்குது.
ஓகே பாட்டிமா, பாத்துக்கோங்க. ஹெல்தி ஃபுட் நிறையவே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அன்பா எல்லார்ட்டையும் வந்து பேசுங்க. இதுதான் வயசானவங்களுக்கு ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். மெடிசன்ஸோடி. சரி பார்க்கலாம். பாய், வர்றேன்.